தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு பொதுக்கூட்டத்தில் ஜெயலலிதா சசிகலா இணைகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஈரோடு பொதுக்கூட்டத்தில் சசிகலா இணைகிறார். சசிகலா இவர் செல்வி ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரி, ஜெயலலிதாவின் தோழி ஆவார். எம்ஜிஆரின் மரணத்துக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவின் நிழல் என்பது வெளியுலகத்துக்கு தெரிய வந்தது. ஆட்சியில் இருந்த போதும் ஆட்சியில் இல்லாத போதும் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தவர் இந்த சசிகலா. ஏறத்தாழ ஜெயலலிதா 15 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுது நிழல் முதலமைச்சராக இருந்தவர் இந்த சசிகலா. ஜெயலலிதாவின் பெயரை வைத்து கோடி கோடியாக சொத்து சேர்த்தவர்கள் சசிகலா குடும்பத்தினர். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா குடும்பத்தினர் அரசியலிலிருந்து ஒதுக்கப்பட்டனர், செல்லா காசுகளாகிவிட்டனர். மீண்டும் அதிமுகவில் நுழைந்து தலைமை பொறுப்பை, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற சசிகலா நினைத்தார், முடியவில்லை. தற்பொழுது தொண்டர் இல்லாத தலைவராக உலா வருகிறார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது அதிமுகவில் நுழைந்து விடலாம் என்று போராடி பார்த்தார், முடியவில்லை. தொண்டர்களும் இவருக்கு ஆதரவாக இல்லை. இந்த சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சசிகலாவை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் அவரே தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைந்து விட்டார். இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடைய அதிருப்தியாளர்களை எல்லாம் சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணையுமாறு கோரிக்கை வைத்து வருகிறார். சசிகலாவை ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணையுமாறு சசிகலாவுக்கு அழைப்பு விடுத்து வருகிறார். இதற்கான பேச்சுவார்த்தையை துவக்கியுள்ளார். ஆனால் சசிகலா இணைவாரா என்பது தெரியவில்லை. ஆனால் ஈரோடு பொதுக்கூட்டத்தில் சசிகலா தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் சசிகலா இணைவாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.